வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்கள் வந்து நமக்கு இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு ட்ராவாக இருக்கிறதுனால நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த மாதத்தில் ஃபஸ்ட் ட்ரா அவங்க தான். ஏன்னா வந்து பத்து பன்னெண்டாவது மாதத்தில் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே வந்து நமக்கு ஒரு ட்ரா வந்து பூஜா பம்பர் எடுத்துட்டாங்க. அதனால் இவங்களுக்கு பம்பருக்கு இல்லை, சரிங்களா? அதனால் அப்போ நமக்கு இந்த மாதம் ஃபஸ்ட்டில் நமக்கு ஆடக்கூடிய நம்பர் வந்து நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆடுறாங்க. இப்போ ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் நாளைக்கு வந்து ஸ்பெஷலாக ஒரு நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நம்பராகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் கொடுக்க போகிறேன். ஏன்னா நமக்கு இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருங்க. ஐநூற்றி அறுபத்தி ஒன்று ஐநூற்றி அறுபத்தொன்றுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். ஒன்றுமே சிம்பிள் தாங்க, ஒன்றுமே இல்லைங்க. மொத்தம் நாலே நம்பர் தான் கொடுக்க போகிறேன். நாலு நம்பர், ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பர். தெளிவாக சொல்கிறேன், கன்ஃபார்ம் நம்பர். அதனால தெளிவாக கொடுக்குறேன் நான் உங்களுக்கு. நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு நம்பர் கொடுப்பேன், ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வந்துடும், வராமல் போகாது. ஏன்னா அந்தளவுக்கு தெளிவாக தான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், பக்காவாக கொடுக்குறேன், செம்மையாக கொடுக்குறேன். நீங்கள் எடுத்தாலும் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அது போக நீங்களும் கொஞ்சம் கணக்கு வச்சிருந்தீங்கன்னா மூணு நம்பராக கூட அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் ரெண்டு நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் ஏற்கனவே ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் யோசிச்சு வச்சிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த நம்பர் கூட இதனை மேட்ச் பண்ணி அடி பாருங்கள், செம்மையாக கொடுக்குவாங்க, செம்மையாக ஒரு வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? நீங்கள் வந்து எவனா காசு கொடுத்து உங்களுக்கு நம்பர் வாங்குறதுக்கு நீங்கள் நாலு நம்பர் தான் கொடுக்குறேன். நாலு நம்பர் ரெண்டு நம்பர் பிரித்து எடுத்துங்க, ரொம்ப சூப்பராக வரும். நீங்கள் உங்களோட கணக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுத்துக்கலாம். ஏன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் நாலே நம்பர் தெரியும். அந்த நாலு நம்பர் என்னங்கிறத நான் பார்த்தாரேன், அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவும் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குங்கிறது நான் அப்படியே சொல்லிடுறேன், ஏன்னா சார்ட்டு கிடைக்கல எனக்கு. அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் மூணு நாளாக இருக்குது, பி போர்டில் ஏழு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ, சரிங்களா? நமக்கு மூணு போர்டில் நமக்கு ஒரு போர்டு கூட பெண்டிங் நம்பரில் ஒன்றாம் நம்பர், சரிங்களா? ஆனால் அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் நாலு, சி போர்டில் பத்து, சரிங்களா? ஏன் இந்த பத்து நாளாக இருக்குன்னா கண்டிப்பாக நமக்கு அடுத்த ட்ராவோ இல்லை அதுக்கு அடுத்த ட்ராவோ நமக்கு கண்டிப்பாக நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து சி போர்டில் விழுகணும், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். மேபி ஏன் இந்த ட்ராவில் கூட வரக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் எனக்கு கணக்கில் இல்லையே, ஏழாம் நம்பர் தான் இருக்குது, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு, சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? ஏன் பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குன்னா நீங்கள் மூணாம் நம்பர் வந்து நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ட்ராவலே நமக்கு மூணுக்கு ஒன்றுன்னு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு இது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு சி போர்டில் ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பருக்கும் மூணாம் நம் ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் கூட அதிகமாக செட்டாக இருக்கும் வாய்ப்பு இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் வந்து ஏ போர்டில் இருபது நாளாக இருக்குது, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஆறு, சரிங்களா? அதிகமான பெண்டிங் இப்போ நாலாம் நம்பருக்கு தான் இருக்குது. நாலாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. இப்போ ரெண்டாம் நம்பர் வந்து பத்து நாளாக ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. மூணாம் நம்பர் வந்து உங்களுக்கு சி போர்டில் பதிமூணு நாளாக ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து நாலாம் நம்பர் வந்து இருபது நாளாக ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அப்போ மூணுமே ரெண்டாம் நம்பர் ஆகட்டும், அதே மாதிரி மூணாம் நம்பர் ஆகட்டும், நாலாம் நம்பர் ஆகட்டும், நமக்கு மூணு போர்டுமே ஒவ்வொரு நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்து அஞ்சாம் நம்பர் எந்த போர்டும் பெண்டிங்கில் இல்லை. ஏன்னா இப்போ அஞ்சாம் நம்பர் இன்றைக்கி வந்து ஜீரோ அடிச்சிருந்தாங்க, சாரி அஞ்சாம் நம்பர் வந்து அடிச்சிருந்தாங்க, அப்போ ஜீரோ. அப்போ ஆறு நாளாக வந்து நமக்கு பி போர்டில் இருக்குது, ஒன்பது நாளாக பி போர்டில் இருக்குது. அதே மாதிரி ஒரு நாள் ஆச்சு சி போர்டில் வந்து நேற்று வந்துச்சு இல்லையா? அப்போ நமக்கு இது அதிகமான பெண்டிங் கிடையாது அஞ்சாம் நம்பர். அப்போ அஞ்சாம் நம்பர் விடலாம். ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது நாளாகவும் பி போர்டில் ஜீரோ நேற்று அடிச்சிட்டாங்க. அதே மாதிரி சி போர்டில் பதினேழு நாளாகவும் இருக்குது. அப்போ ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது. ஒரு போர்டு நமக்கு ஆறாம் நம்பரில் சி போர்டு பெண்டிங்காக தான் இருக்குது. அப்போ ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் இருபத்தி எட்டு, சி போர்டில் ரெண்டு. அப்போ நமக்கு ஏழாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா நம்பரில் ஒவ்வொரு போர்டு தான் பெண்டிங் நிற்கிது. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் அதே தான். ஏழு ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங். அப்போது நமக்கு இதுவும் பெண்டிங்காக தான் இருக்குது. அப்போ எல்லா போர்டுமே அஞ்சாம் நம்பரை அஞ்சாம் நம்பர் ஒன்றாம் நம்பரை தவிர மற்ற எல்லா போர்டுமே நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? ஏழாம் நம்பரும் பெண்டிங் நம்பராக இருக்குது, எட்டாம் நம்பரும் பெண்டிங் இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பதாம் நம்பர் அதே தான், பதினேழு பன்னெண்டு மூணு, இது ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது ஒன்பதாம் நம்பர். சரிங்களா? அதுதான். இப்போ அதே மாதிரி நமக்கு இந்த ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்னா ஏ போர்டு அஞ்சு, பி போர்டு பன்னெண்டு, சி போர்டு எழுபத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் எல்லா போர்டுமே பெண்டிங் இருக்குது. ரெண்டே ரெண்டு நம்பரை தவிர ஒன்று அஞ்சாம் நம்பர், இன்னொன்று ஒன்றாம் நம்பர், இது ரெண்டை தவிர மற்றது எல்லாமே அதிகமான பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கும் கொண்டு வர போகிறோம். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க. நான் கொடுக்க போகிறது மேக்ஸிமம் நாலு நம்பர், அதை ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம். சரிங்களா? இப்போது நமக்கு முதல் நம்பர் என்ன வருது? எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக முதல்ல வரக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தா எனக்கு நாலாம் நம்பர் மேலே டவுட். ஏன் நாலாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா எனக்கு வந்து வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு நாலாம் நம்பர் வந்து ஏ போர்டில் இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை எதிர்பார்த்து நம்ம கொடுக்குறோம். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி அறுபத்தி ஒன்று. சரிங்களா? இப்போ ஒன்றாம் நம்பருக்கும் நாலாம் நம்பரு ஸ்ட்ராங்காக செட் ஆகலாம், ஆறாம் நம்பருக்கும் நாலாம் நம்பரு ஸ்ட்ராங்காக செட் ஆகலாம், அஞ்சாம் நம்பருக்கு மேபி செட் ஆகலாம். அப்போ நமக்கு அதிகபட்சமாக செட் ஆகக்கூடிய நம்பரில் நாலாம் நம்பர் அதிகமாக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது மேட்ச் ஆனால் எடுத்துங்க. இல்லைங்க நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு இல்லைங்க, நீங்கள் நீங்கள் நாலாம் நம்பர் கொடுக்குறீங்க, எனக்கு நாலாம் நம்பரை விட எனக்கு அதிகமாக ஒன்பதாம் நம்பர் தாங்க எனக்கு கணக்கில் வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. மூணு போர்டுக்குமே வேணால் எடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் அதிகமாக இருக்குது, பதினேழு பன்னெண்டு. ஏன்னா போன மாதம் பூராமே நமக்கு ஒன்பதாம் நம்பர் பெண்டிங் நம்பரே கிடையாது. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா போ இப்போ தெரியும், போன மாதம் பூரா ஒரு நாள் கூட பெண்டிங் வைக்கவே இல்லை. ரெண்டு ட்ரா கழிச்சு ரெண்டு ட்ரா கழிச்சு அடிச்சுட்டே இருந்தாங்க ஒன்பதாம் நம்பர். ஆனால் இப்போ அப்படி கிடையாது, பதினேழு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எத்தனை நாள் ஆச்சு? இப்போ வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு இங்கே வந்து ஒரு பதினோரு நாள் ஆச்சா? பதினோரு நாளைக்கு முன்னாடி நமக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அடிச்சிருந்தாங்க. அப்போ நமக்கு ஆவரேஜாக உங்களுக்கு தெரியுது பாருங்கள். அப்போ வந்து போன மாதத்தில் அடிக்கவே கிடையாது, போன மாதத்தில் நிப்பாட்டவே கிடையாது. ஒன்பதாம் நம்பரை தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. சரிங்களா? தொடர்ந்து நமக்கு அடிச்சுட்டே இருந்தாங்க. அதே மாதிரி பன்னெண்டு நாளாக நமக்கு எப்போ வேணால் பன்னெண்டு நாளாக நமக்கு பி போர்டில் வரல. ஆமாம், நமக்கு என்ன தெரிய தோணுதுன்னா அப்போ இதுக்கு முதல் ட்ராவில் நமக்கு அதாவது ஒன்றாந்தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு முப்பதாம் தேதி நமக்கு ஒன்பதாம் நம்பர் நமக்கு அடிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அது மாதிரி தொடர்ந்து கடைசி வரைக்கும் நமக்கு போன மாதம் எண்டில் ஆரம்பி ஃபஸ்ட்டில் ஆரம்பித்து எண்டு வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் விடாமல் அடிக்கிறாங்க. சரிங்களா? அதனால தான் பெண்டிங்கே இல்லை. அதே மாதிரி சி போர்டில் வந்து மூணு நாள் ஆச்சு பெண்டிங். சரிங்களா? அவ்வளோதான் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் வந்து எழுபத்தி ஆறு. இது பெண்டிங்காக இருக்குது. பாப்பா அது மாதிரி ஆடுறாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம என்ன கொடுக்குறோம், நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டோம். சரிங்களா? உங்களுக்கு யாருக்காச்சும் ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் எடுத்துக்கோங்க, வாய்ப்புகள் இருக்குது. அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன நம்பர் ஆடுனாங்க அப்படின்னா ஐநூற்றி அறுபத்தி ஒன்று. இதுக்கான வாய்ப்புகள். அடுத்த நம்பர் நம்மனா மூணாம் நம்பர் கொடுக்குறோம். மூணாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சுக்கு மூணு, ஆறுக்கு மூணு, ஒன்றுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக மூணாம் நம்பர் பி போர்டில் சி போர்டில் வந்து நமக்கு பதிமூணு நாளாகவும், அதே மாதிரி ஏ பி போர்டில் வந்து எட்டு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. அது போக ஏ போர்டில் ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதுன்னு எடுங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ நாலு மூணுங்கிற ரெண்டு நம்பருமே எனக்கு அழகாக மேட்ச் ஆகிருக்கு. அடுத்தது வந்து நமக்கு என்ன வருதுன்னா ஏழாம் நம்பர். ஏன் ஏழாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் அஞ்சுக்கு ஏழுன்னு ஆடலாம். அதே மாதிரி ஒன்றுக்கு ஏழு, ஆறுக்கு ஏழு மேபி ஆடலான்ற வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா ஆறாம் நம்பருக்கு இந்த வாட்டி நிறைய டைம் நமக்கு ஏழாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏழுக்கு ஒன்றுன்னு வந்து அதே மாதிரி ஆ ஏழுக்கு ஆறுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஏழாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ஏழாம் நம்பர் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? இருந்த இடத்துக்கு உங்களுக்கு மேட்ச் ஆகுன்னா பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். இப்போ நான் கொடுத்து நீங்கள் நான் அப்படி வைக்க வேண்டாம். உங்களுக்கு இதில் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. ஏன்னா நான் தான் சொல்கிறேன், எனக்கு நாலு ரெண்டு நம்பர் கன்ஃபார்முங்க. ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக தெரியுது வரப்போகுதுன்னு. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆச்சு, இல்லை நீங்கள் கொடுத்த நம்பரும் நீங்கள் எடுத்துருக்க நம்பரும் நான் எடுத்துக்க நம்பரும் வரும் சேமாக இருக்குது அப்படின்னா மூணு நம்பருமே போட்டு வின் பண்ணுங்க. யார் வேண்டாம்னா பத்தாயிரரூவா நான் சாதாரண காசாக சூப்பராக எடுத்துக்கலாம் இல்லையா? அது மாதிரி தான் சொல்கிறேன். எடுத்துக்கங்க, சாய்ஸ் இருக்குது. நான் கொடுத்த உங்களுக்கு நல்லா நம்பி நம்பிக்கையோடு தான் நம்பர் கொடுப்பேன் தவிர ஏனோ தானே நம்பர் கொடுக்கவே மாட்டேன். அந்த மாதிரி வேலையே பண்ணுறதில்ல. நான் ரொம்ப நம்பிக்கையான நம்பர் தான் கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்கவே மாட்டேன். சரிங்களா? அதே மாதிரி ஏழு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா, அதே மெத்தடை பயன்படுத்தி ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள். ஏன் ஒன்றாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பாருங்கள், அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் செட் ஆகுமா? ஒன்று. ரெண்டாவது ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் செட் ஆகும், ஓகே இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கலாங்க இல்லையா? இப்போ நம்ம நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி நாற்பத்தஞ்சு அஞ்சாம் நம்பர் ரிட்டர்னு, முந்தா நாள் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ஏழு நாலாம் நம்பர் ரிட்டர்னு. சரிங்களா? அது மாதிரி திரும்ப அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நான் சொல்கிறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அந்த மாதிரி ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி அடித்தாங்கன்னா நமக்கு வாய்ப்பு. அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினொன்று ரிட்டர்ன் வந்து ஏழு ஏழ்நூற்றி எண்பத்தி நாலு ரிட்டர்ன் எடுத்தாங்களா, அது மாதிரி திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது மாதிரி ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்க கணக்கு வருதுன்னா நாலு மூணு ஏழு ஒன்றுங்கிற நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.